शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। ज्ञान का दीप जलाएंगे, अंधकार मिटाएंगे, सत्य का पाठ पढ़ा कर नई दिशा दिखाएंगे।
ज्ञान का दीप जलाएंगे।
ஓம் சாந்தி. இன்றைய முரளியினுடைய டேட், அவ்யக்த முரளியினுடைய டேட் 27/12/1983. இன்னைக்கு பாபா கூட வந்து வரவிருக்கின்றார். இன்றைக்கு அமிர்த வேளையில் கூட வந்து பாபா வந்து சக்கரம் அடித்து வந்தார். செக் பண்ணார். சுற்றி வந்து என்ன செக் பண்ணார்? விஸ்வத்தினுடைய படைப்பாளர் பாபா என்ன செக் பண்ணார்? குழந்தைகள் வந்து எந்த ரூபத்தில் வந்து இருந்தாங்க அப்படின்றத செக் பண்ணார். அப்போ என்ன பார்த்தார்? குழந்தைகள் எப்படி இருந்தாங்கன்னா பெக்கராக இருந்தாங்க, அதாவது பிச்சைக்கார தன்மையில் வந்து இருந்தாங்க. அப்போது எல்லாரும் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் பேர் அந்த மாதிரி யாசிக்கக்கூடிய தன்மையில் வந்து இருந்தாங்க. அப்போது அந்த யாசிக்கக்கூடிய தன்மையிலையும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பார்த்தாராம் பாபா. ஒன்று ராயலான யாசிப்பவர்கள், இன்னொன்று வந்து சாதாரணமாக யாசிப்பவர்கள். அப்போது ராயல் மற்றும் சாதாரண தன்மையினுடைய யாசிப்பை ரெண்டு விதத்தில் வந்து பாபா வந்து பார்த்தார். இப்போ பாபா வந்து பார்த்தார், நாம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் வந்து யாசிக்கக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னு பார்த்தார். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்தூலமான விஷயங்கள்லையும் வந்து யாசிக்கிறோம் அப்படின்றதையும் வந்து பார்த்தார். சில பேர் வந்து செல்வத்தை வந்து யாசிக்கிறாங்க, சில பேர் வந்து தூங்கணும் அப்படின்ற விஷயங்களை பற்றி யாசிக்கிறாங்க, சில பேர் வந்து சுகத்தினுடைய விஷயங்களை, சில பேர் வந்து மகிழ்ச்சியினுடைய விஷயங்களை. ஆனால் ராயல் ரூபத்தில் வந்து நாம் வந்து எதை வந்து யாசிக்கிறோம்? இப்போ ராயல் ரூபம்னா எதை சொல்கிறாரு பாபா அப்படின்னா, நாம் சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து மாட்டிக்கிறோம். அதாவது இந்த பாபா இந்த விஷயங்கள் நடந்தால் நான் வந்து இதை செய்கிறேன், இது நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நாம் ராயலாக வந்து யோசிக்கிறோம் இல்லையா? இதைத்தான் வந்து ராயல் விதமான யாசிப்பு அப்படின்னு பாபா வந்து சொல்கிறார். அப்போது ஏதாவது காரியத்தில் வந்து வெற்றி கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும் பாபா. அப்புறம் பாபா வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல போய் வந்து உட்கார்றதுக்கு உட்காந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம் இல்லையா? இது கூட வந்து ராயல் ரூபமான யாசிப்பு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி இந்த சேவை கிடைக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பாபா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா?
அப்போது ஸ்டேஜில் போய் நான் உட்காரணும், அப்போது இந்த உட்காந்தா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுவும் கூட வந்து ராயல் ரூபமான யாசிப்பு. அப்புறம் பெரிய தீதி வந்து என்ன வந்து ஏதாவது ஒரு சேவைக்கு வந்து பாராட்டினாங்க அப்படின்னா அதுவும் கூட வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுவும் கூட வந்து ஒரு யாசிப்பு. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து விட்டுடுங்க. சில விஷயங்கள் வந்து அப்படித்தான் வந்து இருக்கும். அப்போ நம்ம ஏதாவது கடைக்கு போகிறோம், ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா பைசா கொடுக்குறோம். அந்த பைசா கொடுக்குறதுக்கு ஏதாவது எதிர்பார்க்குறோம் இல்லையா? அப்போ பக்தியில் வந்து நாம் இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா? கோயிலுக்கு வந்து போகிறோம், ஏதாவது வந்து வேண்டிக்கிறோம். அப்போது கடவுள்கிட்ட வந்து என்ன கேட்குறோம்? கடவுளே நீங்கள் வந்து இதை செஞ்சீங்கன்னா நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம், யோசிக்கிறோம் இல்லையா? அப்போது அதே விஷயங்கள் தான் வந்து ஆத்மாக்குள்ளே இருந்து கண்டினியூவாக தொடர்ந்து வந்து பல பிறவிகள் எடுத்து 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 வந்து இப்போவும் வந்து என்ன பண்ணுறோம், அதைத்தான் வந்து நாமளும் வந்து கேட்குறோம். அப்போ பாபாக்கிட்டே வந்து இதை சொல்கிறோம், பாபா இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், இப்படி இருந்ததுன்னா நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சுன்னா என்னுடைய முயற்சியும் கூட வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதெல்லாமே வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறார் பாபா. பாபாக்கிட்டே வந்து நம்ம சொல்கிறோம், பாபா நீங்கள் எங்கள் அமிர்த வேலையில் எழுப்பி விட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். பாபா கூட வந்து சொல்கிறார், நான் அமிர்த வேலை அப்படின்னா வந்து எல்லா குழந்தைங்கள்ட்டையும் வர்றேன், உங்கள் கட்டில கூட வந்து நான் வந்து ஷேக் பண்ணி விட்றேன், எந்திரிக்கிறதுக்காக ஷேக் பண்ணி விட்றேன். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லணும்னு அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார் பாபா. இப்போ பாபா வந்து ஒரு நல்ல பாயிண்ட்டை வந்து சொல்கிறார். குழந்தைகளே வந்து நீங்கள் வந்து எதையுமே வந்து என்கிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாபா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா கஜானாக்களையும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எல்லாமே வந்து பாபா கொடுத்துட்டார். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ப்ராக்டிக்கலாக அதை வந்து யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ யாசிக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளோதான் எந்த பொருளை வந்து கொடுத்தாலும் சரி, அந்த பொருளுடைய மதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப வந்து அது வேணும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து தங்கத்தினுடைய மதிப்பு கூட வந்து அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அப்போ அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ற கூட தெரியாது. அப்போ அவங்களுடைய யாசிக்கும் தன்மை இருக்கிறதுனால அவங்க அந்த பொருளை வந்து அப்படித்தான் வந்து மதிப்பாங்க. அப்போது இந்த மாதிரி தான் வந்து நாமளும் கூட வந்து இருக்கோம். நாம் ராயல் ரூப யாசிக்கக்கூடியவங்களாக வந்து இருக்கின்றோம். இப்போ பாபா வந்து நமக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டார். அனைத்திலும் முதலாவதாக தன் செல்வம் வந்து என்ன செல்வம் கொடுத்துருக்கார்? ஞானத்தினுடைய செல்வத்தை வந்து கொடுத்துருக்கார் பாபா. இப்போ இந்த ஞான செல்வம் கொடுத்துருக்கார். ஞானம் அப்படின்னாலே வந்து என்னன்னா புரிந்து கொள்வது, சரி எது தவறு எது அப்படின்றத வந்து புரிந்து கொள்வது. இப்போ உலகத்தில் வந்து நிறைய ஞானம் வந்து இருக்குது. ஆனால் அந்த ஞானம் இருந்தாலும் கூட எது சரி எது தவறுன்னு தெரிந்தாலும் கூட அந்த சரியான பாதையில் நடக்கக்கூடிய சக்தி வந்து உலகத்தில் வந்து யாருக்கும் வந்து இல்லை. ஆனால் நமக்கு வந்து இந்த ஞானமும் கிடைச்சிருக்கு. இந்த ஞானத்தின் மூலமாக எது சரி எது தவறு என்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. எது சரி அப்படின்ற அந்த பாதையில் போகிறதுக்கான சக்தியும் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு இந்த ஞானத்தின் மூலமாக. அப்போ பாபா வந்து இந்த முரளியில் வந்து அந்த ராயல் ரூப யாசிக்கக்கூடிய தன்மையை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறார். இப்போ பாபா வந்து இப்போ வந்து ரெண்டு விஷயத்த சொல்கிறார். ஒன்று யாசிக்கக்கூடிய தன்மை, யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள், இன்னொன்று வந்து அதிகாரி ஆத்மாக்கள். நாம் யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள்லேருந்து சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களாக ஆக்கின்றோம் நாம். அப்போ இந்த ரெண்டுனுடைய வித்தியாசம் என்ன? யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் மற்றும் சுயராஜ்ய அதிகாரி அப்படின்ற இந்த ரெண்டு ஆத்மாக்களுடைய வித்தியாசம் வந்து என்ன? அப்போ யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க? எனக்கு வேணும் வேணும் வேணும்னு தான் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பிகேவாக ஆகிட்டோம். நம்ம என்ன வேணும் வேணும்னு கேட்குறோம். நல்ல ரூம் வேணும், நல்ல இடம் வேணும், நல்ல ட்ரெஸ் வேணும் போட்டுக்கிறதுக்கு, எல்லாரும் நம்மளை வந்து மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் வந்து நாம் யோசிக்கிறோம், நினைக்கிறோம் இல்லையா? நல்ல அணிந்து கொள்வதற்கு நல்ல ஷூ வேணும், நல்ல கார் வேணும். அப்போ இந்த மாதிரிலாம் வந்து ராயலான எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளே வந்து இருக்குது. அப்போ நல்ல சேவாதாரி வேணும் அப்படின்லாம் வந்து கேட்குறோம். இதெல்லாமே வந்து ராயலான எதிர்பார்ப்புகள். அப்போது வித்தியாசம் இருக்குது. தேவை அப்படின்றதுக்கும் இது வேணும் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. அப்போது தேவை அப்படின்னா அவசியம் அப்படின்னா என்ன ஆகணும், அதை வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை வந்து இருக்குது. அப்போது சில நேரம் வந்து பாபாவே வந்து சொல்லியிருக்கார், நம்ம அதாவது கேட்கறதுக்கு பதிலாக நாம் என்ன ஆகிடணும், செத்துடலாம் அப்படின்னு சொல்லுவார். யாசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். இப்போ அந்த தேவை வந்து பூர்த்தி ஆகலைன்னா என்ன ஆகுது? நாம் வந்து முன்னால் போக மாட்டோம், அப்படியே தான் வந்து நிற்போம். இப்போது நம்மளுடைய யஜ்யத்தில் வந்து இந்த நியமங்கள் வந்து இருக்குது. ஏதாவது தேவை அப்படின்னா நாம் பெரியவங்ககிட்ட வந்து கேட்கலாம். ஆனால் கேட்குறோம் அப்படின்னா அவங்க வந்து இல்லைன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து வெறுமனே வந்து கேட்குறோம் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து தேவைக்கேற்ற மாதிரி இது இப்போ வந்து அவசியமானதாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், அதை வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை தான் வந்து நாம் வந்து பார்க்கணும். சும்மா வெறுமனே வந்து வேணும் வேணும்னு கேட்குறதா, இல்லை வந்து தேவைக்கேற்ற மாதிரி நாம் அதை வந்து பயன்படுத்துறதுக்கு நாம் கேட்குறோமா அப்படின்றத தான் வந்து பார்க்கணும். அதிகாரி அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க, இந்த முழு உலகமும் என்னுடையது அப்படின்ற அந்த எண்ணத்தில் வந்து இருப்பாங்க. இப்போது அதிகாரி அப்படின்னா ஒரு ரூம்குள்ளே வந்து உட்காந்துருக்கிறவங்களாம் கிடையாது. நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் சரி, அது வந்து பாபா வீடு. முழு உலகமும் வந்து என்னவா பாபா வீடு. இப்போ நீங்கள் வந்து எங்கேயாவது யாராவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இது என்னுடைய வீடு அப்படின்னு வந்து ஃபீல் ஆகாது. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு பாபாவோட சென்டருக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே என்ன ஃபீல் பண்ணுவீங்க, இது என்னுடைய வீடு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? அப்போது ஏன் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து வருது? பாபாவுடைய வீடு என்னுடைய வீடு அப்படின்னு ஏன் ஃபீலிங் வருது அப்படின்னா, நாம் அதிகாரத்தன்மையில் வந்து இருக்கோம், நாம் ஒரு அதிகாரி அப்படின்ற நினைவில் வந்து இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து வரும். இது வந்து என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வரும். அப்போது யாசிக்கக்கூடியவங்களுடைய மனோவிருத்தி வந்து எப்படி இருக்குமா? அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து சார்ந்து தான் இருப்பாங்க. யாரையாவது சார்ந்து இருப்பாங்க, இல்லை எதையாவது வந்து சார்ந்து தான் வந்து இருக்க முடியும் அவங்களால. அப்போது அதுதான் வந்து அடிமைத்தனம். அப்போது உலகத்தில் வந்து பலவிதமான அடிமைத்தனங்கள் வந்து இருக்குது. ஆனால் நாம் பிராமண ஆத்மாக்கள் எந்த மாதிரி விஷயத்தில் வந்து இந்த மாதிரி அடிமைத்தன்மையில் வந்து இருக்கோம்? அப்போ இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபோனில் வந்து நாம் அடிமையாக ஆயிருக்கோம். அப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதில் கூட வந்து நாம் வந்து அடிமையாக இருக்கின்றோம். இப்போ நம்ம யார்கிட்டயாவது எதாவது கேட்க போகிறோம் அப்படின்னா, அப்போ அவங்க என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, இப்படி வந்து பலவிதமான சங்கல்பங்கள் வந்து வருது. இதுக்கு பதிலாக நாம் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஏஜென்ட் ஏஐயே பெஸ்ட்டு அப்படின்னு தோணுது நமக்கு. ஏன்னா அது வந்து நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணாது, எதையுமே ஜட்ஜ் பண்ணாது. ஏஐக்கு வந்து ஆர்டிஃபிஷியலான புத்தி தானே, அது வந்து நம்மளை பற்றி எதுவும் யோசிக்காது. இப்போ நம்ம பிராமணாத்மாக்கள் ஸ்தூலமான எந்த ஒரு பொருளிலையும் வேண்டிக்கிறது இல்லை, சார்ந்து இருக்கிறது இல்லை. ஆனால் மனதில் வந்து சில பாவனைகள் வந்து வருது அந்த மாதிரி. இப்போ என்னை வந்து முன்னால் வைக்கணும், எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி பாவனைகள் வந்து பிராமணாத்மாக்களுக்கு வந்து வருது. இப்போ எனக்கு வந்து குட் மார்னிங் வந்து சொல்லணும், இந்த மாதிரிலாம் வந்து நினைக்கிறோம் நாம். ஆனால் இது வந்து வயசை பொறுத்துலாம் வந்து வர்றதில்லை. அவங்க சின்னவங்களா பெரியவங்களா இல்லை சீனியரா அப்படின்லாம் வந்து விஷயம்லாம் வந்து இல்லை. நாம் இதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய ஸ்திதி வந்து அந்த அளவுக்கு வந்து உயர்வானதாக இருந்தது அப்படின்னா, நமக்கு முன்னாடி வரக்கூடியவங்க தானாகவே வந்து நமக்கு சம்மான் கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து யாருக்கு இருக்கும்? அந்த அதிகாரி ஆத்மான்ற நஷால வந்து யார் இருக்காங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ எல்லா பொருள்களும் வந்து அவங்களுக்கு தானாகவே கிடைத்து கொண்டே இருக்கும். அதிகாரி ஆத்மா அப்படின்ற நஷால வந்து இருக்கும். அப்போ ஒரு பிரதம மந்திரி இருக்கார் அப்படின்னா, பிரதம மந்திரி யார்கிட்டயும் வந்து சொல்ல மாட்டார், சகோதரா நீங்கள் என்னை வந்து பிரதம மந்திரி மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து அவர் சொல்ல மாட்டார். அப்போ அவரை வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் ஒரு பிரதம மந்திரியாக ட்ரீட் பண்ணுறாங்க இல்லையா, பார்க்குறாங்க இல்லையா? அப்போது இந்த மாதிரி ஒரு நஷா வந்து இருக்கணும். இதுதான் வந்து அதிகாரத்தன்மையினுடைய ஆத்மா. எப்போ வந்து அடிமைத்தனத்தில் வந்து வர்றாங்க, அதாவது யாசிக்கக்கூடிய தன்மையில் வந்து எப்போ வர்றாங்க அப்படின்னா, தனக்குள்ளே வந்து வெறும் ஒன்றும் இல்லாத தன்மை இருக்கும் பொழுதுதான் வந்து அடிமைத்தனமாக, அதாவது யாசிக்கக்கூடிய தன்மையில் வந்து வர்றாங்க. பாபா என்ன சொல்றார், நான் வந்து ஒவ்வொரு பொருளையுமே வந்து உங்களுக்குள்ள வந்து நிறைச்சி வச்சிருக்கேன், எல்லாத்தையுமே வந்து நிறைச்சி கொடுத்துருக்கேன். ஆனாலும் நீங்கள் வந்து காலி தன்மையை தான் வந்து அனுபவம் செய்கிறீங்க. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த காலி தன்மை வந்து அனுபவம் ஆகுதோ, அப்போ நாம் ஏதாவது ஒரு பொருள் ஸ்தூலமாகவோ சூட்சுமமாகவோ அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடுறோம். அப்போது நீங்கள் அடுத்து வந்து பாருங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வந்து கேட்க போகிறீங்க அப்படின்னா, கேட்குறீங்க அப்படின்னா, இந்த பொருளை வச்சு நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த பொருள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னவாக எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கேள்வியாக உள்ளுக்குள்ளே வந்து கேட்டு பாருங்க. இது என்னுடைய ஆத்மாவுக்கு நன்மை தரக்கூடியதா அப்படின்றத கேள்வி கேட்டு பாருங்க. அப்போ ஸ்வராஜ்ய அதிகாரி ஆத்மாக்கள் அவங்க வந்து எப்படி இருப்பாங்க? எப்பொழுதுமே வந்து மகிழ்ச்சி. அப்போ அவங்களுக்கு வந்து பரமாத்மாவுடைய கஜானா எல்லாமே வந்து முழுமையாக நிறைஞ்சிருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படின்ற நிலையே வந்து இருக்காது. நம்ம ஏதாவது ஒரு பொருளை யார்கிட்டயாவது வந்து வேணும் அப்படின்னு கேட்குறோன்னா, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அது அல்ப காலத்தினுடைய யாசிப்பு. அது வந்து அழியக்கூடிய பொருளினுடைய யாசிப்பு. எப்போ நாம் வந்து யாசிக்கக்கூடிய தன்மைக்கு வந்து வரவில்லையோ, அப்போ வந்து பாபாவும் வந்து சுயராஜ்ய அதிகாரியாக ஆக்குவதற்காக வர வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஓகே, இது இப்போ நாம் வந்து யாசிக்கக்கூடிய தன்மையில் வந்துட்டோம். ஆனால் இப்போ என்னவாக ஆகணும்? நாம் சுயராஜ்ய அதிகாரிகளாக ஆகணும் நாம். இப்போது வந்து நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வு வந்து ஏற்படணும். ஏதாவது ஒரு பொருளை வந்து கேட்குறோம் அப்படின்னா நாம் என்ன செய்கிறோம்? அதாவது யாசிக்கிறோம் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு என்பது வந்து வரணும். அந்த யாசிக்கிறோம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நமக்குள்ளே வந்து வரணும். அப்போ என்ன ஆயிடுறோம்? நம்ம வந்து யாசிப்பவர்களாக ஆயிடுறோம். யாசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம என்ன பெக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நாம் வந்து சுயராஜ்ய அதிகாரிகளாக ஆகிறதுன்றது வந்து ரொம்ப ஈஸியான விஷயந்தான். எப்போ நமக்குள்ளே வந்து அந்த காலித்தன்மை வந்து இருக்குதோ அப்போ தான் வந்து நாம் வந்து யாசிக்க ஆரம்பிக்கிறோம். இது வேணும் அது வேணும் அப்படின்ற யாசிக்கக்கூடிய தன்மை வந்து வர ஆரம்பிக்குது. எப்போ வந்து அந்த யாசிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குதோ அப்போ வந்து நாம் பரமாத்மா கிட்ட அனைத்து சம்பந்தங்களையும் வந்து வச்சு நாம் ஆஸ்தியை வந்து அடையணும் அப்படின்ற அந்த அனுபவம் கூட வந்து ஏற்படாது. இப்போது நான் வந்து ஆத்மா, அழிவற்ற ஆத்மா. இந்த அழிவற்ற ஆத்மாவுக்கு அழிவற்ற பிராப்தி என்பது வந்து யார் கொடுக்க முடியும்? பரமாத்மாவை தவிர வந்து வேறு யாருமே வந்து இந்த அழிவற்ற ஆத்மாவை, இந்த அழிவற்ற ஆஸ்தியை வந்து கொடுக்க முடியாது. இப்போ இந்த அவிநாசி ஆத்மாவை வந்து அவிநாசி திருப்திப்படுத்துறது யாருன்னா அந்த அவிநாசி பொருள், அதாவது அந்த அவிநாசி பரமாத்மாவோட மட்டும்தான் வந்து இந்த அவிநாசி ஆத்மாவை வந்து திருப்திப்படுத்த முடியும். அப்புறம் வந்து அவங்களுடைய சங்கல்பம், அந்த யாசிக்கக்கூடியவங்களுடைய சங்கல்பம் வந்து எப்படி இருக்கும்? அவங்களுடைய சங்கல்பம் வந்து பலவிதமான விஷயங்களில் வந்து சிதறி கிடக்கும். இப்போ இந்த யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் அப்படின்றது வந்து ஒரே ஒரு நிலையில் வந்து இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இடமா வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து யாசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரே ரசனையில் வந்து இருக்கிறது அப்படின்றது வந்து முடியாத விஷயம். அவங்க வந்து சக்கரம் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமா வந்து ஒவ்வொரு எண்ணங்களையும் வந்து சக்கரம் அடிச்சுட்டே இருப்பாங்க அவங்க. அப்போ யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் அப்படின்றவங்க வந்து இந்த எண்ணங்களுடைய சக்கரத்தில் வந்து மாட்டிட்டு தவிச்சிட்ருப்பாங்க. இந்த சுயராஜ்ய அதிகாரிகளுடைய சம்பந்தம் வந்து யாரோட இருக்கும்? ஒரே ஒருத்தரோட தான் வந்து இருக்கும். அப்போ அந்த ஒரே ஒருத்தரோட தான் வந்து எல்லா ஆஸ்திகளையும் வந்து அடைவாங்க அவங்க. அப்போ அவங்க வந்து எந்த ஒரு சம்பந்தத்துலையும் யாருடைய சம்பந்தத்துலையும் போய் மாட்டிக்க மாட்டாங்க. சம்பந்தம் அப்படின்னாலே வந்து ஒரே ஒருத்தருடைய சம்பந்தத்தில் தான் வந்து மாட்டிகிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரே ஒரு பரமாத்மா மட்டும்தான். அதே மாதிரி ஆஸ்தியும் கூட வந்து ஒரே ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வந்து அவங்களால வந்து எடுப்பாங்க, எடுக்க முடியும். அப்போது இந்த யாசிக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்து எதையுமே வந்து ஸ்தூலமாக வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பாவனை வந்து இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா, நான் சொல்கிறத வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சூட்சுமமான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே வந்து இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குமா, எனக்கு எதிரில் வரக்கூடியவங்க என்னோட பிரபாவத்தில் வந்து வரணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து வரும். யாருக்கு? யாசிக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு. இப்போ எந்த ஆத்மாக்கள் வந்தாலும் சரி, என்னுடைய சுபாவ சன்ஸ்காரத்தில் கொஞ்சமாவது அவங்க வந்து பிரபாவம் அடையணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருக்கும். இதுவும் கூட வந்து என்னவா பிச்சைக்காரத்தனம், அதாவது யாசிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சுயராஜ்ய அதிகாரிகளுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்குமா, நான் எப்படி வந்து சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கேன், நான் எப்படி வந்து பரமாத்மாவுடைய ஆசையால் நிறைஞ்சிருக்கிறேனோ அதே போல் எனக்கு எதிரில் வர்றவங்களும் அதே மாதிரி பரமாத்மாவோட தொடர்பில் வந்து வரணும், பரமாத்மா கிட்டேருந்து எல்லா ஆஸ்திகளையும் வந்து அடையணும், முழுமையாக நிறையணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் வந்து சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்கள்கிட்ட வந்து இருக்கும். அப்போ அவங்களுடைய புத்தி வந்து யாருடைய தொடர்புலையும் போய் மாட்டாது, யாருடைய கனெக்ஷன்லேயும் சரி, அதாவது எல்லைக்குட்பட்ட ஒரு தொடர்பில் போய் வந்து மாட்டிக்காது அவங்களுடைய புத்தி. இப்போ வந்து நம்மளுடைய புத்தி வந்து எல்லைக்குட்பட்ட விஷயங்களில் வந்து போகுதோ அப்போ வந்து நாம் புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய புத்தி வந்து அதாவது யாசிக்கக்கூடிய தன்மையில் வந்து போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்போ நம்மளுடைய புத்தி வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயத்துக்கு வந்து போகுதோ அப்போ வந்து நாம் புரிஞ்சுக்கணும், நாம் சுயராஜ்ய அதிகாரத்தை நோக்கி நம்மளுடைய நிலை வந்து போய்கொண்டே இருக்கின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நாளுக்கு நாள் வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அது இந்த ஸ்டேஜ் வந்து கீழும் மேலுமா போய்கொண்டே இருக்கின்றதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. இதுதான் வந்து நம்மளுடைய லைஃப். நம்ம இப்போ எப்படி எந்த நிலைக்கு வந்து போகணும்? பறக்கும் கலையில் போகணும். அதாவது உடுத்தி கலால வந்து நம்ம போகணும். இப்போது யாசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு வந்து இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். ஆனால் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்கள் அப்படின்னாலே வந்து ஒரே ஒரு நிறம் தான். அதுதான் வந்து என்னென்னா யோகி வாழ்க்கை. இப்போ சுயராஜ்ய அதிகாரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பம் தான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர். அப்போ யாருக்கு வந்து இந்த சங்கல்பம் வந்து வருது, நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர் அப்படின்ற சங்கல்பம் வந்து வருதோ அப்போ என்ன ஆகும்? அப்போ பாபாவுடைய அனைத்து கஜானாக்களும் மேலும் பாபாவுடைய அனைத்து வரதானங்களாலும் நிறைக்கப்பட்டுருவாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பாபா சொல்கிறாரு, சுவராஜ்ய அதிகாரியாக ஆகணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் வந்து செய்யணும். நாம் சுதர்சன சக்கரத்தை வந்து சுற்றணும்.
இப்போ நம்ம வந்து ஒரு பயிற்சி செய்வோம். சுதர்சன சக்கரத்தில் வந்து நம்ம அதாவது இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அமைதியாக உட்காந்து, இப்போ நமக்கு முன்னால் ஏதாவது ஒரு ஆசை இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை வந்து எமர்ஜ் பண்ணுங்க. இப்போ பாபாவை முன்னால் வச்சுட்டு அந்த ஆசையை இந்த சுதர்சன சக்கரத்தின் மூலமாக அதை வந்து சமாப்தி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து உருவாக்குங்க. சமாப்தி ஆகுது அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து உருவாக்குங்க. அந்த ஆசையை வந்து நான் பாபா கிட்ட வந்து கொடுக்கின்றேன். இப்போ ஸ்வராஜ்ய அதிகாரியாக ஆகுறதுக்காக நாம் இப்போ என்ன பண்ணணும்? ஒரு முறை வந்து குல்சாதாதி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து 80க்கு 80 குழந்தைகள் வரைக்கும் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து முதல் புருஷார்த்தம் என்ன அப்படின்னா, நான் ஆத்மா, நான் யாரை பார்த்தாலும் வந்து ஆத்மா தான், ஆத்மாவை தான் பார்க்குறேன். நான் ஆத்மா, நான் ஆத்மாவோட பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் ஆத்மா, இன்னாரு கூட நான் வந்து ஞானத்தினுடைய சர்ச்சா, ஞானத்துடைய சிந்தனை வந்து செஞ்சிட்ருக்கிறேன் இந்த டாப்பிக்கில் அப்படின்றது. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாங்க. எப்போ நான் ஆத்மா அப்படின்னு உணர்றேனோ அப்போ வந்து ஆன்மீக உணர்வுகள் என்பது வந்து வர ஆரம்பிக்குது. ஆத்மாவுடைய பிராப்தி வந்து என்ன? ஆத்மாவுக்கு என்ன பிராப்தி கிடைக்குது? சாந்தி. உலகத்தில் வந்து சாந்தியை வந்து தேடிட்டு அலையிறாங்க இல்லையா? இப்போது ஆத்மா அப்படின்னாலே வந்து குஷி, ஆனந்தம், சக்தி இதெல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. எப்போ நான் ஆத்மா அப்படின்னு உணர்ந்து ஆத்மா உணர்வுல வந்து வரேனோ, ஆத்மா அப்படின்னு உணர்கின்றேனோ, அப்போ எல்லா பவரும் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உள்ளுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சிடுது. எப்போ நான் ஆத்மா அப்படின்னு உணர்றேனோ, எப்போ நான் ஆத்மா உணர்வுல வந்து வரேனோ, அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஞான செல்வம் என்பது வந்து உள்ளுக்குள்ளே தானாகவே நிறைய ஆரம்பிச்சிடுது. எப்போ வந்து யாசிக்கக்கூடிய தன்மை வருதோ அப்போ வந்து நான் ஆத்மான்றது பதிலா நான் வந்து இந்த உடல் அப்படின்ற உணர்வுல வந்து வர ஆரம்பிச்சிடுறோம். அப்போ அந்த உடல் உணர்வுல வரும்போது என்ன பண்ணுறோம்? உடலை தான் வந்து அலங்கரிக்கிறோம், இதெல்லாமே வந்து செய்கிறோம். இப்போ இந்த உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்ற உணர்வுகள்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ தாதிகளுடைய புருஷார்த்தம் அப்போ என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரையுமே வந்து ஆத்மா அப்படின்ற உணர்வுல வந்து பார்க்கணும். இப்போ இன்றைக்கி வந்து இதுதான் வந்து நாம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். யாரெல்லாம் வந்து நமக்கு முன்னால் வந்து வராங்களோ அவங்களெல்லாம் வந்து ஆத்மா அப்படின்ற உணர்வுல தான் பார்க்கணும், ஆத்மாவாக தான் பார்க்கணும். நான் ஆத்மா, எதிரில் வர்றவங்களும் ஆத்மா, நான் ஆத்மா, ஆத்மாவை பார்க்கின்றேன் அப்படின்ற பயிற்சியை வந்து செய்யணும். நான் ஆத்மா, இந்த ஆத்மா கூட வந்து சேவையில் வந்து வந்திருக்கேன். நான் ஆத்மா, இந்த ஆத்மா கூட வந்து கர்மா வந்து செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்ற உணர்வு வந்து வரணும். அப்புறம் வந்து தாதி வந்து சொல்கிறாங்க ஒரு விஷயத்த. இப்போ யாராவது வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வராங்க, யார் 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 கூடயாவது யாருக்காவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, அப்போ அந்த விஷயத்த வந்து மம்மா கிட்ட வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். அப்போ மம்மா கேட்பாங்களாம், கியா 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 அப்படின்னாலே வந்து என்ன என்ன அர்த்தமா, நீங்கள் காக்காவாக ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா வந்து உங்களை வந்து அப்படியே வந்து காக்காவாக ஆக்குறாரு, அந்த மாதிரி வந்து புரிய வைப்பாங்களாம் மம்மா. ஸோ நாம் வந்து செக் பண்ணோம், இப்போ நான் அதிகாரியாக இருக்கிறேன்னா இல்லை.
யாசிக்கக்கூடிய, அதாவது பிச்சைக்காரனாக இருக்கிறேனா அப்படின்றத செக் பண்ணணும். இப்போ அதிகாரியாக ஆகணும் அப்படின்னா ரெண்டே ஒரு ரெண்டு விஷயம். முதல்ல வந்து நான் ஆத்மா அப்படின்ற உணர்வுல வந்து வரணும். ஆத்மா அப்படின்ற அந்த ஆன்மீக உணர்வுல வரணும். ரெண்டாவது விஷயம் வந்து நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர் அப்படின்ற இந்த விஷயம் வந்து நினைவுக்கு வந்து வரணும். இப்போது அனைத்திலும் முதல் ஸ்ரீமத் என்ன அப்படின்னா, ஒரு பாபாவை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்றதான் வந்து அனைத்திலும் முதலாவதான ஸ்ரீமத். யாருக்கு வந்து இந்த ஸ்ரீமத் வந்து பக்காவாக ஆகுதோ அப்போது அவங்களுக்கு அனைத்து சம்பந்தங்களுமே வந்து பாபாவோட பக்காவாக ஆயிடும். இப்போ அவங்க அனைத்து கஜானாக்களையும் பாபா கிட்ட இருந்து வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க, எடுத்துருவாங்க. இப்போ முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஆத்ம அபிமானியாக ஆகணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா பரமாத்மா அபிமானியாக ஆகணும். எப்போ நான் ஆத்மா அப்படின்னு உணர்றோமோ அப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பான், தேகத்தினுடைய பான் எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம பாபா கிட்ட வந்து போக ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வந்து பாபா கிட்ட வந்து போகிறோம் அப்படின்னா அதுதான் வந்து விதை ரூபம். அப்போ அந்த விதை ரூபத்தில் வந்து அனைத்து விதமான வேஸ்டான பாவங்கள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். பழைய சன்ஸ்காரத்தினுடைய அந்த பாவங்கள் எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும். இப்போ எப்போ அந்த மாதிரி எல்லா விக்ரமத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து விநாசமாகுதோ அப்போ வந்து என்னுடைய முழுமையான ஸ்டேஜ் வந்து வந்துடும். அப்போது ஆத்மா தன்னுடைய முழுமையான சம்பன்ன தன்மையை வந்து அடைஞ்சிரும். அப்போ முதல் ஸ்ரீமத் என்ன அப்படின்னா எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ இதில் வந்து முக்கியமாக வந்து என்ன சம்பந்தம் அப்படின்னா 3 சம்பந்தம் முக்கியமாக பாபா வந்து சொல்கிறார். அதில் வந்து அப்பா, டீச்சர், சத்குரு, இந்த 3 சம்பந்தமும் வந்து ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற சம்பந்தங்கள் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். இப்போ போன சண்டே முரளியில் வந்து பாபா என்ன சொன்னார்? அப்பா கிட்ட இருந்து ஆஸ்தி கிடைக்குது, டீச்சர் கிட்ட இருந்து படிப்பு கிடைக்குது, சத்குரு கிட்ட இருந்து ஆசீர்வாதங்கள் வரதானம் வந்து கிடைக்குது அப்படின்ற பற்றி சொல்லியிருந்தார் இல்லையா? இப்போ இன்னைக்கு வந்து பாபா என்ன வந்து சொல்றாருன்னா சந்தன மரத்தை பற்றி சொல்றார். சந்தன மரம் எப்படி இருக்கும்? நல்லா வாசனையாக இருக்கும் இல்லையா? அதை வந்து எல்லாரும் பக்கத்தில் வந்து வச்சுக்குவாங்க இல்லையா? அது மாதிரி தான் வந்து பாபாவும் கூட வந்து அப்படிப்பட்ட ஆத்மாக்களை வந்து பக்கத்தில் வந்து வச்சுக்கிறார். அப்போது பிராமணாத்மா ஆன பிறகு வந்து முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா நம்ம யாரை பார்த்தாலும் சரி அவங்கள வந்து உயர்வான திருஷ்டியோட வந்து பார்க்கணும். இதுதான் வந்து பிராமணாத்மாக்களுடைய உயர்வான காரியம். இது வந்து ஒவ்வொரு பிராமணாத்மாக்களுக்கும் தேவை. ஆனால் இது வந்து அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா வந்து நான் வந்து உயர்வான ஆத்மாவாக ஆயிட்டேன் இல்லையா? அப்போது நம்மளுடைய ஸ்திதி வந்து எவ்வளோ உயர்வானதாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எதிரில் வர்றவங்களுக்கும் அந்த ஸ்திதி வந்து அனுபவம் ஆகும். இப்போ ஒரு முறை தாதி ஜானகி வந்து ஓம் சாந்தி பவனில் வந்து கிளாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கிளாஸ் பண்ணிட்டு சொன்னாங்களாம் கடைசியில், இந்த ஹாலில் இருக்கக்கூடிய என்னுடைய அனைத்து சகோதர சகோதரர்களும் எவ்வளோ இனிமையானவங்களாக இருக்கிறாங்க, எவ்வளோ சிரேஷ்டமானவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாம் தாதி. இப்போ எல்லாரையும் வந்து இப்படி தாதி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் வந்து அந்த மாதிரியா இருக்கிறாங்க. ஆனாலும் தாதி வந்து எப்படி பார்க்குறாங்க? அவங்க வந்து உயர்வான ஸ்திதியில வந்து இருக்கிறாங்க. அப்போ உயர்வான ஸ்திதியில இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து அப்படி வந்து உயர்வான ஸ்திதியில இருக்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க.
எப்போ வந்து ஆத்மா வந்து சிரேஷ்டமான உயர்வான ஸ்திதியில உயர்வான பாவனையில இருக்குதோ, அப்போ வந்து அந்த ஆத்மாவுக்கு அந்த உயர்வான அந்த வைப்ரேஷன், அந்த உயர்வான வந்து அந்த குணங்கள், அந்த வைப்ரேஷன் மட்டும்தான் வந்து தென்படுமா. அப்போது எப்போ வந்து நாம் மற்றவங்களுடைய சிரேஷ்டத்தன்மை, உயர்வான தன்மை வந்து நமக்கு வந்து தென்படலையோ, அப்போது நாம் என்ன ஸ்திதியில் இருக்கோமோ, நாம் கீழான ஸ்திதியில் இருக்கோம், தேக பானத்தினுடைய ஸ்திதியில் இருக்கோம் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். எப்போ வந்து நான் ஆத்மாபிமானி ஸ்திதியில் இருக்கிறேனோ அப்போ வந்து எதிரில் வரக்கூடியவங்களுடைய உயர்வான தன்மை, சிரேஷ்டத்தன்மை எல்லாமே வந்து தானாகவே வந்து வர ஆரம்பிச்சிடும். எதிரில் வரக்கூடியவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து தென்பட ஆரம்பிச்சிரும். அப்போ யார் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணாது. எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து தோணும். ஒரு அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் வந்து ஒரு சீனியர் ஆத்மா கிட்ட இருந்தாங்க. அப்போ அந்த சீனியர் ஆத்மா இவங்க என்ன செஞ்சாலும் வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி அவருக்கும் அவங்களுக்கும் வந்து பிடிக்கிறது இல்லை, இவங்களுக்கும் வந்து பிடிக்கிறது இல்லை. அப்போ நான் வந்து இந்த விஷயத்த வந்து யாருக்கிட்டையுமே வந்து சொல்லலை. இப்போது யோசிச்சாங்களாம், நான் இந்த ஆத்மாவுக்கு வந்து என்ன செஞ்சேன்னு தெரியல, எனக்கு புரியல. அப்போது அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பாபாவுடைய முரளி ஒன்று படிக்கிறாங்க. இப்போது ஏதாவது ஒரு ஆத்மாவை வந்து நாம் ஒரு ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா முதல் வந்து கேள்விக்குறி வந்து என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே வந்து பாபாவால் செலக்ட் பண்ணப்பட்ட குழந்தைகள். இப்போ பாபாவுடைய செலெக்ஷனில் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து வருது இல்லையா? இப்போ அந்த ஆத்மா கிட்ட சம்மந்தப்பட்ட ஆத்மா கிட்ட வந்து கேட்கல, ஆனால் பாபாவை வந்து கேள்வி கேட்குறோம். என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எதையுமே வந்து புரிஞ்சிக்கல, அவங்க வந்து ஏன் வந்து இப்படி செஞ்சாங்க, இல்லை நான் ஏன் இப்படி செஞ்சேன் அப்படின்றத வந்து புரிஞ்சிக்கல. நீங்கள் இந்த விஷயத்த வந்து யார்கிட்ட வந்து சொல்கிறீங்க? ஞான கடல்கிட்ட வந்து சொல்கிறீங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நாம் எந்த ஆத்மாவை வந்து ரிஜெக்ட் பண்ணுறோமோ அந்த ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஆத்மா வந்து கடைசி நேரத்தில் வந்து நமக்கு வந்து பேப்பராக முன்னால் வந்து நிற்கும். இப்போ நாம் யாரை பார்த்தாலும் அவங்க சிரேஷ்டமான ஆத்மா அப்படின்றத பார்க்கணும். எப்போ நாம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் சிரேஷ்ட ஆத்மான்னு பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ அவங்களுடைய விசேஷத்தாகவும் வந்து தென்பட ஆரம்பிச்சு, அப்போ அவங்களுடைய தபஸ்யா தியாகம் எல்லாமே வந்து தென்பட ஆரம்பிச்சு. எப்போ நீங்கள் வந்து ஆத்ம உணர்வுல இருந்து மற்றவங்கள பார்க்குறீங்களோ அப்போது தேகதாரியினுடைய அட்டாச்மெண்ட்டு, தேகதாரி மேலே உள்ள பற்றுதல் எல்லாமே வந்து நீங்கிடும். எப்போ நீங்கள் ஆத்மா அப்படின்ற உணர்வில் வந்து இருக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஆத்மா யாருடையவங்க, பாபாவுடையவங்களா ஆயிட்டுறீங்க. பாபா இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு வரதானம் கொடுத்துருக்காங்க, அவினாஷி பவ அப்படின்ற வரதானம் கொடுத்துருக்காங்க. இப்போது அவினாஷி பவ அமர் பவ. அப்போது ஒவ்வொரு பிராமண ஆத்மாக்களுக்கும் இந்த வரதானம் என்பது அமிர்த வேலையிலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இந்த அவினாசி பவ அப்படின்ற வரதானம் தான் பிராமண வாழ்க்கையில் அனைவரையுமே வந்து மகான்களாக ஆக்குகின்றது. இப்போ மகான் ஆத்மா அப்படின்னாலே அர்த்தம் என்னன்னா, ஒவ்வொரு ஆத்மாவுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே வந்து விசேஷமானது. அப்போது இந்த வரதானத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா வரதானங்களும் தானாகவே வந்துவிடும். இப்போ இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் என்ன ஹோம்ஒர்க் அப்படி பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆத்மா நான் பாபா உடையவன், பாபா என்னுடையவர். அப்போது காலையில் அமிர்த வேளையில் எந்திரிச்ச உடனே வந்து பாபாவுக்கு வந்து thanks பண்ணணும். பாபா வந்து என்னென்னலாம் வந்து நமக்கு வந்து பிராப்திகள் கொடுத்துருக்காரு அப்படின்றத நாம் சிந்தனை பண்ணி thanks பண்ணணும். ஆனால் ஸ்தூலமாக இந்த இந்த விஷயங்களை கொடுத்தாரு அப்படின்ற நினைவு வந்து வரக்கூடாது. இப்போ ஸ்தூலமான பொருளை வந்து நினச்சிட்டு நம்ம thanks பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நம்மளுடைய உணர்வு வந்து எங்கே போயிடும்? ஸ்தூல உணர்வுக்கு வந்து போயிடும். அப்போது பாபா வந்து என்னென்னலாம் வந்து நமக்கு வந்து பிராப்திகள் கொடுத்துருக்காரு, பாபா கிட்டேருந்து நான் என்னென்னலாம் வந்து பிராப்திகள் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது நமக்குள்ளே வந்து ஒரு நிலையான தன்மை என்பது வந்து வரும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஆத்மீக உணர்வு என்பது வந்து வரும். நமக்கு வந்து ஞானம் கிடைச்சிருக்கு, டிராமாவுடைய ஞானம் வந்து கிடைச்சிருக்கு. ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து thanks பண்ணணும். Thanks பண்ணிவிட்டு நமக்குள்ள நமக்கு நாமளே வந்து செக் பண்ணணும். ஏதாவது வந்து எதிர்பார்ப்புகள் வந்து நமக்கு வந்து இருக்கா, அந்த எதிர்பார்ப்புகளால் நமக்கு வந்து நம்முடைய நிலை வந்து மேலே கீழே வந்து போகின்றதா அப்படின்றத வந்து செக் பண்ணணும். இதுதான் வந்து ஹோம்ஒர்க் உங்களுக்கு. அதாவது காலையில் எந்திரிச்சோடனே thanks பண்ணணும். Thanks பண்ணிவிட்டு பாபா கிட்ட வந்து என்னென்னலாம் வந்து பிராப்திகளை வந்து நாம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகும்போதும் வந்து பாபாவுக்கு வந்து thanks பண்ணிவிட்டு நமக்குள்ளே வந்து ஏதாவது எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து பாபா கிட்ட வந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டு அந்த எதிர்பார்ப்புகளால் தான் வந்து நமக்கு வந்து இந்த இந்த தடைகள் வந்து ஏற்படுது அப்படின்றதையும் பாபா கிட்ட வந்து சொல்லி கொடுத்துடணும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து, நான் வள்ளலுடைய குழந்தைகள், நான் வள்ளலாகி அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். எனக்கு யாரிடமிருந்தும் எதுவுமே தேவையில்லை. எனக்கு யாரிடமிருந்தும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நான் ஆத்மா, ஒரே ஒரு பரமாத்மாவிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் நிறைத்து கொண்டிருக்கின்றேன். யாரிடமிருந்தும் எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் கொடுக்க மட்டுமே செய்கின்றேன். ஏனென்றால் நான் தேவதை ஆகக்கூடிய ஆத்மா. பாபா எனக்கு அனைத்தையுமே கொடுத்திருக்கின்றார். நான் அதிகாரி ஆத்மா. ஓம் சாந்தி.